ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா பீச் தெரியுதுங்களா? திருச்செந்தூர் முருகனை காண நாங்கள் வந்து ஓடோடி வந்திருக்கோம். ஓடோடி வரல, நாங்கள் காரில் வந்திருக்கோம்.
கார்ல வந்திருக்கோம்.
இப்போ வந்து நாங்கள் வந்து ரூம் எடுத்துறதுக்காக இங்கே வந்து ரூமில் இருக்கோம். இங்கேருந்து தான் பேச ஸ்டார்ட் பண்ணுறோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழைங்க. எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு மழை?
அது வந்து தூத்துக்குடி முன்னாடியா என்ன ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தூத்துக்குடி முன்னாடியே நினைக்கிறேன். மழை பயங்கரமாக அடிச்சுது. அது ஒரு கிளிப் எடுத்திருக்கோம், வைக்கிறோம் பாருங்கள்.
ஒரு 10 நிமிஷம் அந்த ஏரியாவை தாண்டுற வரைக்கும் பயங்கர மழை,
ஆமாம், அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வெளியே இருந்தா பக்கம் வரோம், ஒரு சொட்டு மழை இல்லை. சூப்பராக இருந்துச்சு. அதுக்குள்ளே வரதே ஒரு செம்ம ஒரு ஆமாம் த்ரில்லிங்காக இருந்துச்சு.
த்ரில்லிங்கா இருந்துச்சு.
ஸோ அங்கே பாருங்கள், பக்கத்துலேயே தான் கோவில், பக்கத்துலேயே தான் நாங்கள் வந்து ரூம் எடுத்திருக்கோம்.
கோவில் கோபுரம்
ஸோ முருகனை நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து திருச்செந்தூர் வரேன்.
வராரு.
ஆமாம், நீ ஆல்ரெடி வந்திருக்கியா?
நான் 2 டைம் வந்திருக்கேன்.
ஓ, பிரியா ஆல்ரெடி வந்திருக்காங்களாம். சரி, நம்ம வந்து பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் எடுத்த ரூமை வந்து உங்களுக்கு காட்டுறோம், எப்படி இருக்குது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வரும்போது பார்த்தீங்கன்னா அத்தை வந்து காலையிலே வந்து சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்துட்டாங்க, காலையிலையும் மதியமும். ஸோ சிம்பிளாக சூப்பராக நீட்டாக முடிச்சிட்டோம்.
சாப்பிட்டோம்.
வர வழியில் சாப்பிட்டு வர வழியில் ட்ராவல் பண்ணி வந்தோம்.
ஏன்னா 2 நாள் ட்ராவல் இல்லையா?
சூப்பராக இருந்துச்சு. ஆமாம், ம்,
இன்னைக்கு நாங்கள் காலைல கிளம்பணும். காலைல சாப்பிட்டு மதியம் வீட்டு சாப்பாடே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ நைட்டு வெளில சாப்பிடணும். நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தான் போவோம். அதனால் தொடர்ந்து ஹோட்டலே சாப்பிடணும். அம்மா 2 வேளையாச்சும் வீட்டில் சாப்பிட்லான்னு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், சரி ஓகே.
வந்து ஹோட்டல் வந்து புக் பண்ணி ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து அப்புறம் இவர் தான் சொல்லணும்.
ம், ஓகே, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக நாங்கள் காட்டுறோம். அதே போல் வர வழியில் பார்த்தீங்கன்னா உப்பு தயாரிக்கக்கூடிய இடம் இருந்துச்சு. நாங்கள் ரோட்டில் வந்துட்டுருக்கோம்.
உப்பளம்
ரோட்டு பக்கத்துலேயே வந்து உப்பளம் அப்படின்னு சொல்லி அந்த இடம் சொல்லுவாங்களாம். ஸோ ரோட்டு பக்கத்துலேயே இருந்துச்சு.
அதான் தூத்துக்குடியில் நிறைய இடத்துல பண்ணுவாங்கல்ல அதை.
ஆமாம், தூத்துக்குடியிலேருந்து தானே அது வந்து அதிகமாக பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து சரி எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே போய் பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. உப்பு பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற உப்புக்கும் இந்த உப்புக்கும் ஒரிஜினல் உப்புக்கும் நிறையவே வந்து வித்தியாசம் இருக்குது. ஸோ ஃபுல்லாக சைட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாம் பயங்கரமாக போட்டு வச்சுருந்தாங்க. என்னடான்னு பார்க்கும்போது ஒயிட் ஒயிட்டாக எல்லாம் மேடு மேடாக இருக்கேன்னு பார்த்தா ஃபுல்லாக உப்பு.
உப்பு
நீங்கள் பார்க்குற இடம் ஃபுல்லாக உப்பு. இங்கே பாருங்கள், பக்கத்தில் கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரிஜினல் உப்பு கலர் இதுதான். ஆனால் நமக்கு கொடுக்குற உப்போட கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒயிட்டாக இருக்கும். ஆனால் ஒரிஜினல் உப்பு கலர் பாருங்கள், கொஞ்சம் வந்து மங்கலாக தான் இருக்கும் ஒரிஜினல் உப்போடது. சைடு ஃபுல்லாக எல்லாம் மேடு மேடு மேடாக ஃபுல்லாக எல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. நமக்கு எல்லாம் இங்கேருந்து தான் வந்து சப்ளை ஆகுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த சைடில் இருந்து தான் ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து சப்ளை ஆகுது. எல்லாம் உப்புக்காக எல்லாம் கரை கரையாக எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அது சென்டரில் படிய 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 பார்த்தீங்கன்னா அந்த கரைக்கு வந்து தள்ளி தள்ளி வைக்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த இடத்துக்கு வந்து பார்க்குறேன். அந்த சைடு எல்லாம் மேடு மேடாக இருக்குது பார்த்தீங்க. ஃபுல்லாக அந்த இது ஃபுல்லாகவே உப்புங்க. அந்த இடம் ஃபுல்லாகவே உப்பு. இந்த இடத்துல ஒயிட் ஒயிட்டாக தெரியுது. அந்த இடம் ஃபுல்லாகவே எல்லாமே உப்பு கொட்டி வச்சுருக்காங்க. அந்த சைடு பேக் சைடு எல்லாமே. ஓகே, இப்போ நாங்கள் வந்து ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறோம் வந்து பாருங்கள்.
ஓகே,
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் தங்குற மாதிரி ரூம் எடுத்தோம். 4 பேர் தங்குற மாதிரி. ஃபஸ்ட்டு ஒரு ரூம் இங்கே வந்து 2 பேர் தங்குறதுக்கு பெட் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து தனியாக வந்து ரெஸ்ட் ரூமும் இருக்குது. எப்பயும் போல் இருக்கிறதா எல்லா ஹோட்டல்லையும் ரெஸ்ட் ரூம் அதெல்லாம். இங்கே வந்து 2 பெட்டு. அப்புறம் நாங்கள் வந்து ஏசி ரூம் தான் எடுத்தோம். இந்த ரூமுக்கும் தனியாக ஏசி, அப்புறம் இன்னொரு ரூமுக்கும் தனியாக ஏசி. இங்கே வந்தீங்கன்னா நமக்கு வந்து இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். இங்கே ஒரு பெட்டு, அப்புறம் டிவி வந்து வச்சுருக்காங்க. ஒரு குட்டி ஃப்ரிட்ஜு வந்து வச்சுருக்காங்க. அப்பா தான் செக் பண்ணிட்டு இருந்தார் ஃப்ரிட்ஜு.
ஒர்க் ஆகுதான்.
அப்பா தான் செக் பண்ணிட்டு இருந்தாரு ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. நம்ம நாளைக்கு ஊருக்கு போகும்போது தண்ணியெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம் கூல் பண்ணி அப்படின்ட்டு இருந்தாரு. கபோர்ட்லாம் நாங்கள் எதுவும் ஓப்பன் பண்ணவே இல்லைங்க. நாங்கள் வைக்கவும் மாட்டோம் எப்போவுமே. ரேரு தான் வைக்கிறது. அதனால பேக்லேயே வச்சுட்டு அப்படியே இது பண்ணிக்குவோம். அப்புறம் வேற என்ன, ஒரு சோஃபா கொடுத்துருக்காங்க. இப்போ தான் நாங்கள் வந்தோம். அதனால எல்லாமே வந்து நாங்களும் உட்காந்து யூஸ்லாம் பண்ணலை. நாங்கள் எடுத்துகிட்டு அந்த பேக்லாம் இங்கே வந்து வச்சுட்டோம். ஒரு டைனிங் டேபிள் மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க, ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பீச் வந்து சூப்பராக தெரியுது.
முக்கியமாக ஆமாம், இங்கிருந்து நம்ம இந்த விண்டோவில் பார்க்கும்போதே செம சூப்பராக இருக்கும் பாருங்க. கப்பல் போகுதுப்பா, இவ்வளோ நேரம் இல்லாமல் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நான் பயங்கரமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறேன்.
இதுதான் வந்து நாங்கள் எடுத்த ரூம். அப்புறம் இங்கேயும் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அவ்வளோதாங்க. இதுதான் நாங்கள் வந்திருக்கிற ரூம் வந்து. இப்போது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாழி கிணறுலாம் போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் இருக்குது இல்லைங்களா, அதை தான் நாங்கள் பண்ண போகிறோம். வாங்க பீச்சுக்கு போகலாம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா போயிட்டு கடலில் போய் குளிச்சுட்டு வந்துட்டோம். நாங்கள் உள்ளே நேராக போயிட்டு கோவிலுக்குள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு போகும்போது ரூட் மாறி போயிட்டோம். உள்ளே போயிட்டு வேறு வழியாக போயிட்டு ஃபஸ்ட்டு கடலில் குளிச்சுட்டு அப்புறமா ஞாழி கிணறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருந்துச்சு.
நாழி கிணறு
அந்த இடம். ஆனால் அந்த தண்ணி வந்து நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன், நல்ல தண்ணி தானே சொன்னேன்.
நிஜமாவே அது நல்ல தண்ணி தான்.
ஆனால் உப்பாக தான் இருக்குது.
ஆனால் இப்போ உப்பு கரிச்சது ஏன்னு தெரியல எங்களுக்கே. வரவங்க எல்லாருமே
பிரியா நல்ல தண்ணியாக இருக்கும் அப்படின்னு சொன்னிச்சு. சரி, கடல் தண்ணியை வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து கடலில் குளிக்கிறேன் இது வரைக்கும்.
நிஜமாவா?
ஆமாம், எந்த கடலுமே குளிச்சதே கிடையாது. நாங்கள் போய் ஃபஸ்ட் டைம் வந்து கடலில் குளித்தோம்.
ஓ,
அங்கெல்லாம் ஒரு சில கிளிப்லாம் எடுத்தோம். குளிச்சுட்டா இல்லை நிறையா பேர் வந்து உள்ள தைரியமாக சின்ன பசங்களெல்லாம் பெரியவங்களெல்லாம் கூப்பிட்டு போய் எல்லோரும் குளிக்கிறாங்க. குளிச்சுட்டு நம்ம வந்து அதில் போய் ஃபஸ்ட்டு போனதுமே பார்த்தீங்கன்னா எல்லோரும் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கடலில் வந்து மூழ்கிடுறாங்க. நம்மளோட பாவம்லாம் அது வந்து கழிஞ்சேற மாதிரி ஃபீல் பண்ணி.
அவங்க முழுகிறத பார்க்குறப்ப அப்படிதான் நமக்கு தெரியும், அதனால சொல்றாரு.
ஆமாம், குளிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, நேராக வந்து ஞாழி கிணறுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கே போயிட்டு அவங்க வந்து ரெண்டு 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 பக்கெட் மாதிரி ஒரு சின்னதாக குட்டியாக வச்சுருக்காங்க.
வாளியில எடுத்து ஊத்துறாங்க.
வாளி வாளி ரெண்டு ரெண்டு வாளியாக எடுத்து ஊற்றுறாங்க. அதை குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சாமி பார்க்க போகிறது மற்ற இதெல்லாம் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து குளிச்சுட்டு இங்கே வந்து ரூமுக்கு வந்துட்டோம். ரிட்டன் வந்துட்டு அப்புறம் ஆமாம் ரெடி ஆகிட்டு நைட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம்.
ரெடி ஆயிட்டு போகலாம், ட்ரெஸ்லாம் மாத்திட்டு.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் கடல்ல குளிக்கிறாருன்றது இத்தனை வருஷத்துல எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். நீங்க கடல் போயிருப்பீங்க அப்படின்னு, கடலுக்கு போயிருப்பீங்கன்னு நினைச்சேன்.
நான் வேறு எங்கே போனேன், எங்கே டைம் இருந்தது எனக்கு சொல்லு பாப்பா. யூஜி பிஜி அப்படியே போயிடுச்சு. அப்புறம் வேலைக்கு படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் வேலைக்கு வந்துட்டேன்.
ஆமா,
அப்புறம் அப்படியே ஓடிடுச்சு.
நாழி கிணறுலலாம் குளிச்சுட்டு ரூமுக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு டைம் வந்து கோவில் போய் சுற்றிட்டு வரலாம், கோவில்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நான், அம்மா, ஹஸ்பண்ட் வந்து 3 பேர் கிளம்பிட்டோம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குமோ என்னன்னு தெரியல. ஏன்னா கோவில் முடிச்சு சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு டைம் ஆகிடுச்சுன்னா கிளம்புற மாதிரி ஆகிடும். அப்போ சுற்றி பார்க்க டைம் இருக்காதுன்னு நைட்டே நாங்கள் வந்து ஃப்ரீயாக தான் இருந்தோம். அப்படியே ஒரு ரவுண்ட் பார்க்கலான்னு வந்தோம். பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து செட்டில் ஆகிட்டாங்க. அப்படியே தூங்கவே அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே படுத்துட்டாங்க நிறைய பேர் வந்து. கோயிலை வந்து ரெனோவேட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் வந்து நிறைய இடத்த வந்து பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஷீட்லாம் போட்டு இடம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் கிடைக்கிற இடத்துலலாம் எல்லாருமே வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நைட்டு போலவே தெரில பீச் பார்க்குறதுக்கு. லைட்லாம் அவ்வளோ நல்லா வெளிச்சமாக அப்படியே சூப்பராக ரொம்ப பிரகாசமாக அவ்வளோ பேர் இருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கெல்லாம் ரூம்லேருந்து கிளம்பிட்டோம். ரெடி ஆகிட்டு போகிற வழியிலே கொஞ்சம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனர்ஜிக்காக டீ வந்து குடித்தாங்க 3 பேரும். நான் அம்மா குடிக்கல. அதுக்கப்புறம் முதல்ல பிள்ளையாரை வந்து வணங்கிட்டு கோவிலுக்கு போகணும், முருகரை பார்க்கணுன்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ரீ தூண்டுகை விநாயகர் சன்னதி வந்து இருக்கும். அங்கே போயிட்டு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா சூர தேங்காய் உடைப்பாங்க. அண்ணா ஒரு தேங்காய், ஹஸ்பண்ட் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடைங்கள்லாம் இருக்கும் அந்த மண்டபத்துக்குள்ளே. அதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு நைட்டு வந்து பார்க்கல நாங்கள். அதெல்லாம் இப்போ பார்த்துட்டு அப்படியே வந்து கோவிலுக்கும் போயிட்டோம். பிள்ளையாரையும் கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து நேராக நாங்கள் சித்தர்களை போய் வழிபடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே சித்தர்கள் கோவிலும் இருக்கும். அங்கேயும் போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக சைலண்ட்டாக உட்காந்துட்டு பேசக்கூடாதாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. போய் சாமி கும்பிட்டு திரும்ப நாங்கள் வந்து கிளம்பி கோவிலுக்கு வந்துட்டோம் முருகரை பார்க்குறதுக்காக.
காலையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பீச்சில் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக யாராவது கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா இப்போ வந்து குளிக்க அலோவ் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, காலையில் போயிட்டு நாங்கள் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வாமா மின்னல் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து போனோம். போகும்போது பார்த்தீங்கன்னா தெய்வானை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யானை இருந்தது. இது எத்தனை வயசுமா? இது 25 வயசாமா இந்த யானைக்கு.
25 வயசு ஆகும்.
ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே நாங்கள் உள்ளே போக ஆரம்பித்தோம். காலையிலே அவ்வளோ பேர் வந்து பீச்சில் வந்து அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அந்த குளூரில் போய் அந்த காலையில் வந்து பீச்சில் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ வியாழக்கிழமை வந்தால் ரொம்ப நல்லது போல் அப்படின்னு நிறையா வந்து ரீச் ஆகிடுச்சு. அதனால் வியாழக்கிழமை கோவிலில் அவ்வளோ கூட்டம் வருது. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து 100 ரூபாய் தரிசனம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். சரி, கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டு சீக்கிரம் வெளியே வந்துட்டா கிளம்பலாம் ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஸோ ஆனால் வந்து தரிசனம் வந்து 100 ரூபாய் தரிசனம் கூட்டம் ஓவராக இருந்துச்சு. சரி, பொது தரிசனம் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்கலான்னு போனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு இதே ஸ்டேஜ் மாதிரி தான் இருந்தது. சரி, இதிலே போயிடலாம் போல், பொது தரிசனமே சீக்கிரம் போகுது, மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். ஆனால் நாங்கள் போனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ஓவராக வந்து ரொம்ப நேரமாக நாங்கள் நின்றுட்டே இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் லைன்லாம் கலைஞ்சு கலைஞ்சு நிறையா அங்கே வந்து சண்டை வந்து நிறையா ஒரு வழியாக பொறுமையாக நின்று நிதானமாக வந்து சாமியை பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். 3.5 மணி நேரம் கழித்து தான் நாங்கள் வந்து சாமியை வந்து பார்த்தோம். ஸோ உள்ளே போகும்போது ஷர்ட்லாம் போடக்கூடாது, பனியன்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. போயிட்டு உள்ளே போயிட்டு சாமியை பொறுமையாக கும்பிட்டு வந்து வெளியே வந்தோம். சாமி கும்பிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் போயிட்டு இருந்தது. சரி, சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைனில் நிற்க ஆரம்பித்தோம். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ சாப்பாடு வந்து சூப்பராகவே இருந்ததுங்க. சாப்பாடு, சாம்பார், அப்பளம், ஒரு பொரியல், கூட்டு, பாயாசம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க.
செம வேட்டை.
சூப்பராக இருந்தது. பிரியா கொஞ்சம் சாம்பார் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றுங்கண்ணா அப்படின்னு சொல்லும்போது அவர் இந்தாம்மா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாளி ஃபுல்லாக இருந்ததெல்லாம் ஊற்றிருக்காரு. ஒரு வாளினா வாளி கிடையாது, அந்த ஒரு மொள்றதுக்கு ஒரு கரண்டி மாதிரி இருக்கும், அது ஃபுல்லாக ஊற்றினார். இலையை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், அதை ரசமாக சாம்பாரான்ற அளவுக்கு வந்து பிரியா வந்து தாராளமாக ஊற்றி சாப்பிட்டுட்ருக்கு. ஃபுல்லாக சாம்பார்லேயே வந்து பிரியா முடிச்சிருச்சு. நாங்கள் தான் கொஞ்சம் லைட்டாக ரசம் வாங்கி சாப்பிட்டோம். சரி, நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் வந்து வெளியே வந்தோம். அன்னதானம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் வந்து ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு, சரி இப்போ கிளம்புனா தான் வந்து சீக்கிரம் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்லாம் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வழியில் தான் திருநெல்வேலி இருக்குது, இருட்டுக்கடை அல்வா வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. சரி நேராக வண்டியை அந்த வழியாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இருட்டுக்கடை அல்வா வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் ஸ்டார்டிங் நாங்கள் வந்து காலேஜ் படிக்கும்போது வந்து சாப்பிட்ருக்கோம், நல்லா சூடாக கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஆனால் இப்போ வந்து என்னென்னு தெரியல, சூடாகவும் இல்லை, டேஸ்ட்டும் கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. சரி வாங்கிட்டு நாங்கள் வந்து கோயம்புத்தூர் வந்துட்டோம். ஸோ இப்படி தான் எங்களுக்கு வந்து திருச்செந்தூர் vlog வந்து போச்சு. இந்த vlog எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரீசெண்டாக யாராவது கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து குளிக்க அலோவ் பண்ணுறாங்களா? ஏன்னா நியூஸில் பார்த்தப்போ வந்து ஜல்லி மீன் ஏதோ ப்ராப்ளம் ஆகி குளிக்க அலோவ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ எந்த சூழ்நிலை இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.